பிரச்சனை என்ன? என்ன? திறந்தெல்லாம் விட முடியாது. உள்ள கடை. உள்ளே இருக்கிறதுக்கு என்ன உனக்கு? வெளியே போகணும், வெளியே போகணும். ஏய், என்ன லுக்கு? என்ன சொல்லு? கேட்டெல்லாம் திறந்து விட முடியாது. உன்னை வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே இரு, நல்ல பையனா இரு. முடியாது, உள்ள கடை. அதெல்லாம் திறக்காது. பிரச்சனை என்ன? என்ன? திறந்தெல்லாம் விட முடியாது. உள்ள கடை. உள்ளே இருக்கிறதுக்கு என்ன உனக்கு? வெளியே போகணும், வெளியே போகணும். ஏய், என்ன லுக்கு? என்ன சொல்லு? கேட்டெல்லாம் திறந்து விட முடியாது. உன்னை வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே இரு, நல்ல பையனா இரு. முடியாது, உள்ள கடை. அதெல்லாம் திறக்காது.